யூடியூப்பில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். இப்பொழுது நாம மேசராசி ரிஷபராசிக்குள்ள ராசி பலனுக்குள்ள வரக்கூடிய சனி மாறுங்காலங்கள் இருபத்தி ஒம்பது ஏப்ரல் மாதம் சனிகாலம் மாதங்களில் அதுக்குள்ள இரண்டு வீடியோக்கள் போட்டுட்டோம். இப்பொழுது மூன்றாவது வீடியோவாக மிதுன ராசிக்கு போடக்கூடியதாக இருக்கிறோம். இப்பொழுது மிதுன ராசிக்கு உள்ள வீடியோவை பார்க்கும். காலப்பூசத்திற்கு மூன்றாவது ராசியாக மிதுன ராசிக்கு உள்ள வீடியோ. இதனுடைய பலன்கள்லாம் எடுத்து எழுதிக்கிங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய காலங்கள்லாம் என்னென்ன நல்லதும் நடக்கும், கெட்டது நடக்கும், அதை அனுபவிச்சு என்னென்ன சொல்கிறதுன்னு எல்லாம் நோட் பண்ணிக்கிங்க. அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மீன ராசிக்கு மீன லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிரகம் அன்றைக்கி ஒன்று சேரக்கூடிய நாள் வரும். அது ஏன்னா சந்திரன் இரண்டரை நாட்களில் மாறிடும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டுக்கு வருது. அன்னைக்கு மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா விரயச்சனியாக வரும், மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வரும், கும்பராசிக்கு பாதச்சனியாக வரும், தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக வரும். நம்ம மிதுன ராசிக்கு கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கண்டகச்சனியாக வரும், சிம்ம ராசிக்கு அர்த்தாஷ்டம அர்த்தாஷ்டம சனியாக வரும். அதனால் நம்ம மிதுன ராசிக்கு சனி பிடிக்கல. அதே நேரத்தில் சனி பிடிக்கல எங்களுக்கு சூப்பராக இருக்குங்க, அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் சூப்பராக இருப்போம் அப்படிங்கிறத விட்டுட்டு கிரகங்கள் எந்த நேர்கோட்டில் இருக்குதோ அதுக்குள்ள ஸ்தானபத்தியம் கண்டிப்பாக எப்போதுமே வேலை பார்க்கும். அதை நம்ம எப்போதும் மனதில் வச்சுக்கலாம். உங்களுடைய கோச்சாரத்தில் இருபது பர்சன்டேஜ் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் வேலை செய்யும். ஆனால் சுயகட்ட ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் போதே அது லக்னமும் ராசியும் வந்துடும். அதுதான் இம்பார்ட்டனாக வேலை பார்க்கும். இதையும் நீ கையில் எடுத்துக்கலாம். கோச்சாரமும் எப்படிங்க கோச்சாரம் வேலை பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எந்த அஷ்டவர்க்கம் இருக்கோ அந்த அஷ்டவர்க்கத்தில் கோச்சாரத்தில் போகக்கூடிய எந்த கிரகம் பத்தாம் கிரகமோ இல்லை நாலாக்கூடிய கிரகமோ இல்லை ஐந்து கூடிய கிரகமோ அஷ்டவர்க்கத்தில் மூணு படல்லேருந்து நாலு படலுக்குள்ளே வாங்கிடுச்சுன்னா உங்களுக்கு கோச்சாரம் ரொம்ப சூப்பராக வேலை பார்க்கும். கோச்சாரத்தில் போகக்கூடிய படல்கள் எந்த கிரகம் எத்தனை படல்னு பாருங்க. கோச்சார படல்கள் மொத்தம் நாலு படல்கள் ஹை ஹையஸ்ட் ஸ்கோரு. அது நான் ரெண்டு படல் ஆயிடுச்சுன்னா அந்த கோச்சாரத்தில் போகக்கூடிய கிரகம் உங்களுக்கு வலுவு இழந்து எதுவுமே கொடுக்காது. ஆனால் நாலு படல் ஆயிடுச்சுன்னா கோச்சாரத்தில் போகக்கூடிய அந்த மாதங்கள் அந்த ராசி பலன்கள் என்ன சொல்லுதோ அதுக்குள்ள பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தசா புத்திகளே கொஞ்சம் குறைவடைந்தாலும் இந்த கிரகங்கள் அந்த மாதத்துக்குள் போகக்கூடிய அந்த வருடத்துக்குள்ள அந்த கிரகங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் கோச்சாரத்திலையும் சரியில்லாமல் தசா புத்தியிலும் சரியில்லாமல் போச்சிங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள்லாம் கம்மியாக தான் இருக்கும். நடக்கலை, நான் நினச்சதே நடக்கலை அப்படிங்கிறது காரணம் இது ஒன்று. அதேமாரி போகக்கூடிய ஏகாதிபத்திய அஷ்டவர்க்கம்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு கட்டத்திற்கு குறைஞ்சது இருபத்தி ஏழு படல்கள்லேருந்து முப்பத்தி நாலு படல்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த படல்களை நீங்கள் பிறக்கும் போதே உங்களுக்கு அந்த படல்கள் வந்துடும். அந்த படலையும் பாருங்க. அதுல வந்து லக்னம் எவ்வளவு வலு வாங்குதோ அதுதான் உங்களுடைய ஆயுளை முடிவு பண்ணும். அதற்கு பிறகு ரெண்டாம் இடம் என்ன முடிவு பண்ணுதோ அதெல்லாம் உங்களுடைய இப்படியே வரக்கூடிய காலகட்டங்களில் ரெண்டு மூணு நாலு ஐந்து அப்படியே அந்த படல்கள்லாம் ஏகத்துக்கு இருக்கும். அந்த படல்களில் எந்த ஒரு கட்டமும் உங்களுடைய ஆறாம் இடமும் பனிரெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் படல்கள் குறைந்திருந்தால் ரொம்ப நல்லது. அங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. அங்கே முப்பத்தி நாலு படல்கள் முப்பத்தி ரெண்டு படல்கள் இருந்து உங்களுடைய லக்னாதிபதியுடைய படல்கள் குறைந்து ஏழாம் இடத்துடைய படல்கள் கம்மியானுச்சுன்னா உங்களுடைய லக்னாதிபதி வலு குண்டுச்சுன்னா உடல்நலம் ரொம்ப பாதிக்கும், வேலை வாய்ப்புகள்லாம் ரொம்ப கடுமையாக இருக்கும், உடலையே வந்து இயங்கக்கூடிய சூழ்நிலை ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே டயத்தில் எட்டாம் இடத்துடைய படல்கள் அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு தடை, தண்டனை, அவமானம், கெட்ட பேர் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதுக்கு ஆறாம் இட படல்கள் அதிகமாயிடுச்சுன்னா கடன் சுமையை அதிகமாக சுமக்க வைக்கும், உடம்புல நோய்களை அதிகப்படுத்திடும். அதேமாரி பன்னிரெண்டாம் இடத்துல உள்ள படல்கள் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா அது ஒரு பக்கம் நல்லது, இன்னொரு பக்கம் கெடுதல். என்னங்க, அயன சயன போகம்னு சொல்லிட்டு ஒரு போகம் இருக்கு. அங்க ரொம்ப உங்களுக்கு தூக்கத்தை கொடுத்துருச்சுன்னா வேலைக்கு போகக்கூடிய இது இருக்காது. எந்திரிப்பீங்க, சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க, எந்திரிப்பீங்க, சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க. இப்படியான ஒரு சூழ்நிலையை அது கொடுத்துருச்சுன்னா அந்த படலம் அதிகமாயிடுச்சுன்னா அதுவும் தொந்தரவு. இந்த படல்கள்லாம் எப்பங்க வேலை பார்க்கும் அப்படின்னா அந்த தசாபுத்திகள் வர காலங்களில் தான் அது வேலை பார்க்கும். அப்போதான் அந்த படல்களுடைய நிர்ணயம் பண்ண முடியும். அது எப்போயோ நடக்கக்கூடிய ஒரு காலத்தில் படலை எடுத்துக்கிட்டு இப்பவே கணக்கு பார்த்துட்டு நம்ம உட்காந்துருக்க கூடாது. எல்லாமே கரண்டில் போகக்கூடிய தசாபுத்திகளை வச்சு தான் அது முடிவுகள் பண்ணும். அதற்கு பிறகு நம்மளுடைய ஆறுக்குரிய செவ்வாயும் பதினொன்னுக்குரிய செவ்வாயும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லக்னத்திலே இருக்குது. எங்க இருக்குன்னா மிதுன ராசியிலேயே அது இருக்கிறது. அதனால பெரிய உடல்நிலையை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தினா கரெக்டாக வாங்கி கரெக்டாக அடைக்கணும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா பத்தாம் இடத்தில் அஞ்சு ஆறு கிரகம் இருந்தால் நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர் சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் கவனமாக தொழிலை கையாளவும். ஏழாம் இடம்ங்கிறது பார்ட்னர்ஷிப்பு, பத்தாம் இடங்கிறது தொழில். அந்த தொழிலதிபதி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறது. அதனால ஆறாம் இடம் கடன், அது லக்னத்தில் இருக்கிறது. பதினொன்னு கூடியவன் பெரிய க கடன். அந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்தில் இருக்கிறது. உங்கள் லக்னத்திற்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய். அதனால ரொம்ப கவனமாக கையாளவும். பத்தாம் இடம் பிசினஸ்ல போடுறப்போ ரொம்ப கவனமாக போடுங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா சனி வந்து ஒரு ஒரு கட்டத்தில் உங்களுக்கு நண்பன், இன்னொரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பகையை உருவாக்குவான். காரணம் கேட்டீங்கன்னா அவன் எட்டுக்கூடியவனாகவும் வருவான் அவன். அதனால நண்பன் கூடவே சேர்ந்து கழுத்த இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். எப்படி இருந்தாலும் கூட தொழில் செய்யும்போது ரொம்ப கவனமாக செய்யுங்க. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு நாலாம் அதிபதி லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் நீச்சமாக இருப்பதால் அது கூட நாலு பன்னெண்டு கூடியவன் சுக்கிரன், அவனும் அங்கே பத்தாம் இடத்தில் உச்சமாக இருப்பதால் அது ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா உங்களுக்கு புதனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நட்பு வட்டாரம் யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் தான். அவன் வந்து ப ஒரு சைடு வந்து பன்னெண்டாம் அதிபதி, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியாக வரும். இப்போ ஐந்து பன்னிரெண்டு பார்த்தீங்கன்னா சமமாக தான் வரும். அது வந்து நட்பா பகையாக பார்க்கக்கூடியதில் பார்த்தீங்கன்னா சமமாக தான் வரும். அப்படி பார்க்கும்போது அந்த இடம் சுக்கிரன் வந்து புதனுக்கு நல்ல ஒரு விஷயங்களை செய்யும். அதே டயத்தில் ஒரு ராசி அதிபதியும் ஒரு லக்னாதிபதியும் பத்தாம் இடத்தில் நீச்சமாயிட்டுங்கன்னா உங்களுடைய பலம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே டயத்தில் சுக்கிரனுடைய பலம் அதிகமாயிடுச்சுன்னா அங்கே நீச்ச பங்கம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீச்ச பங்கம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டுனா அந்த கரண்ட்ல போகக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சுக்கிர தசை இருந்ததுன்னா அப்போ வரக்கூடிய புதன் புத்தி உங்களுக்கு அந்த ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்குள்ள வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமா இருக்கும். அப்போ கோச்சாரம் வேலை செய்யாது. இப்போ தசா புத்திகள் உங்களுடைய சுயகட்ட கட்டத்தில் வரக்கூடிய இந்த கிரக அமைப்பு அன்னைக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக தொழில் இருக்கும். எல்லா வகையான யோகங்களை அது ஏற்படுத்தும். தசாபுத்திகள் நல்ல வலுவடை வலுவு ரொம்ப குண்டிட்டுனா போகக்கூடிய கோச்சாரத்தில் போகக்கூடிய அஷ்டவர்க்க படல்கள் கோச்சார படல்கள் நல்ல ஓங்கி இருந்துச்சுன்னா வரக்கூடிய இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதுக்கு மேல ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அஷ்டவர்க்க படல்கள் மூலியமா யோகத்தை அது ஏற்படுத்தும். இதுலேயும் கம்மியாகி அங்கே தசாபுத்திகளும் கம்மியாயிடுச்சுன்னா அது உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? இந்த ஆறு கூடிய ரோகாதிபதியை சொல்லக்கூடிய அவன் லக்னத்தில் இருக்கிறான், பதினொன்று கூடிய சொல்லக்கூடியவன் உங்கள் லக்னத்தில் இருக்கிறான். அப்ப இவன் வந்து நம்மளை வந்து ரொம்பவும் உடலை படுக்க வச்சிருவானா, ரொம்ப சோர்வுபடுத்திடுவானா, நம்மளை ரொம்ப இது பண்ணிடுவான்னு பார்த்தீங்கன்னா பயந்து பய பயந்து பயந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம தொழில் பண்ண முடியாது, படிக்க முடியாது, செய்ய அன்னாடு செய்யக்கூடிய வேலைகளை நம்ம செய்ய முடியாது. எப்பவுமே கிரகம் வந்து செய்யக்கூடிய வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கும், நம்ம பார்க்கக்கூடிய வேலைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். எப்படி போகணும் அப்படிங்கிறதான் வழி. ஒரு இடத்துல போகிறோம், கிளாஸ் கிடக்கு, முள்ளு கிடக்கு, பாதையில பள்ளமோடா இருக்கு. நாம் அந்த இடத்தெல்லாம் காலை வச்சு போகும்போது அழகா நவுத்தி நவுத்திட்டு அந்த இடத்த கடந்து டெய்லியும் போயிட்டு வரலையா? எத்தனை பெண்மணிகள் பஸ் ஏறி வேலைக்கு போறாங்க, முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் போறாங்க, வருஷ கணக்கில் போறாங்க. காலையில எந்திரிக்கிறாங்க, காலையில் சாப்பாடு செய்கிறாங்க, போறாங்க வராங்க, பேக் எடுக்கிறாங்க, ஸ்கூலுக்கு குழந்தைகள் அனுப்புறாங்க, எல்லாத்தையும் அந்த பஸ் ஏறி போறாங்க. போய் அந் அந்த நேரங்கள்ல அந்த வேலையை முடிச்சுட்டு அழகா அந்த பஸ் ஏறி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அன்றாட வேலையை பார்க்குறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் கிரகங்களுடைய கஷ்டங்கள் வந்துருச்சுன்னா அதை தாண்டறதுக்கான வழிகளை பார்க்கணும். அதே டயத்தில் ஐயோ கிரகங்கள் வந்துருச்சு, நமக்கு ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சிருச்சு, நம்ம வேலையெல்லாம் செய்யக்கூடாது, பிஸ்னஸ்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வீட்டில் இருந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சனி அப்போதான் ஒரிஜினலாக வேலை பார்க்கும். அதை விட்டுட்டு அன்றாடம் நம்மளுடைய வீட்டுக்கு தேவையான வருமானத்துக்கு என்ன தேவையான அந்த வேலைகளை பார்த்தீங்கன்னா இந்த சனி உங்களை எதுவுமே பண்ணாது. நான் ஏற்கனவே ஒரு சொன்ன விஷயம்தான், நம்மளுடைய மக்கள் தொகை எட்டரை கோடிகள் இருக்கு. அதில் நாற்பது சதவீதம் ரொம்ப பலமாக இருக்கக்கூடியவங்க பணக்காரங்க, சம்பாதிக்கக்கூடிய சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நடுத்தர வாசிகளும் இந்த மிதுன ராசிகள் இருக்காங்க, அவங்க அன்னாடு சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதே இன்னும் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் மிதுன ராசிக்காரங்க சாப்பாட்டுக்கு சிரமம் இருக்கும், படிப்பு இருக்கும், அறிவு இருக்கும், எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு வேலை இல்லை, ரொம்ப சிரமங்கள் இருக்குன்னா அவங்க முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியத்தில் வழியில் தான் இதில் போக வேண்டியிருக்கும். அந்த கரண்ட்ல போகக்கூடிய தசாபுத்தி தான் உங்களை வழி நடத்தும். இந்த பூமியில பிறந்த பல கோடி பேர் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு சிரமப்படுறாங்க, இன்னைக்கு வீடு வாசல் இல்லாம கஷ்டப்படுறாங்க, இன்னும் நோய் வாயில பட்டு பல பேர் ஆஸ்பத்திரியில கிடக்காங்க, இன்னும் பல பேர் பல தண்டனைகளை அனுபவிச்சு ஜெயிலில் இருக்காங்க, இன்னும் அதுக்கு கீழே பிடிச்சி பிச்சை எடுப்பது, இன்னும் பாதி பாதி பார்த்தீங்கன்னா கோயில் குளம் எங்கெங்கேயோ கிடக்காங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, நம் முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியத்தின் வழியாக தான் நம்மளுடைய வழி வழியாக வருகிறது. அதனால தான் இன்னைக்கு நான் சொல்கிறேன், ஒவ்வொரு மனிதனும் போகக்கூடிய காலங்களில், சம்பாதிக்கக்கூடிய காலங்களில், பிசினஸில் உள்ள காலங்களில் எவ்வளோ பெரிய பதவி உயர்வுகள் இருந்தாலும் தானம் தர்மங்கள் பண்ணுங்க. அந்த தானம் தர்மம் தான் அவங்களுடைய உயர்வான இடத்துக்கு கொண்டுட்டு போகும். அடுத்த சங்கதிகளை அது வளர்க்கும். நீங்க விட்டுட்டு போறது இங்கேருந்து எந்த சொத்து சுகம் எதுவுமே கிடையாது. நீங்க எடுத்துட்டு போறது உங்களுடைய புண்ணியத்தை மட்டும்தான். அதனால இந்த அன்னதானம் கொடுப்பது, குழந்தைகளுக்கு படிப்பு செலவுகளை கொடுக்கறது, கல்யாணம் ஆ ஆவாதவங்களுக்கு சாரி தாலி வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய புண்ணியம். இந்த பூமியில செய்ய செய்ய எவ்வளவு புண்ணியமோ அந்த புண்ணியத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துட்டு போறோம் கர்மாக்கள் வழியாக. அந்த கர்மாக்களுடைய வழிகளில் புண்ணியத்தை பண்ணும்போது பாவ செயல்கள் அழிந்து புண்ணிய செயல்களை ரொம்ப அதிகரிக்கும். அதனால இந்த மிதுனராசி நேயர்கள் ரொம்ப புண்ணியத்தை அதிகம் பண்ணுங்க. காரணம் கேட்டால் இந்த மிதுன ராசிக்காரங்க அன்பானவங்க, அறிவானவங்க, எல்லா தெளிவுகளும் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தெரியாத செயல்களே கிடையாது. ஒரு பேனாவை எடுத்தாங்கன்னா அவங்க எல்லா செயல்களும் செய்யக்கூடியவங்க, இயல்பாகவே அவங்க படிக்கக்கூடியவங்க. இந்த ராசிக்காரங்க எப்போவுமே படிச்சுட்டு இருப்பாங்க. ஏதோ நூற்றுல ஒன்று ஆயிரத்துல ஒன்று படிக்காத போகலாம். ஆனால் இவங்க எப்போதுமே படிக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளவங்க. நல்ல அறிவாற்றல், நல்ல பேங்க்ல இருப்பாங்க, நல்ல ஐடி தொழில் அதிகமாக இருப்பாங்க. அதற்கு பிறகு வாத்தியாருடைய இதில் நிறைய இருப்பாங்க. எங்கெங்கெல்லாம் கணக்கு வழக்கல், எலக்ட்ரிஷியன்ஸ், கம்ப்யூட்டர் சந்து சம்மந்தப்பட்ட இடம், எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட இடம், எலக்ட்ரிக்கல் பொருட்கள் சம்மந்தப்படும் இந்த இடத்தெல்லாம் அவங்கள்ட்ட இருப்பாங்க. செல் விற்பனை இடம், இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேர் பாக்ஸ், இங்கே இயங்கக்கூடிய இடம், கம்ப்யூட்டர் இயங்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே புதனுடைய வேலை தான். அதனால இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்கெல்லாம் அதிகமாக அதில் இருக்கக்கூடிய இருக்கும். அக்கௌண்ட்ஸ் பூராவே அவங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதனால ரொம்ப அறிவும் அற்புதமான படைத்த இந்த மிதுன ராசிக்காரங்க வரக்கூடிய இந்த ரெண்டரை வருஷம் சனி மாத காலங்களில் உங்களுக்கு எல்லா புகழும் எல்லா விஷயங்களும் எல்லாம் கிடைக்கட்டுன்று. அதே நேரத்தில் எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் வீட்டிலே இருந்து பார்க்கறத விட அதை முயற்சி பண்ணி அந்த இடத்துக்கு போகக்கூடிய ஆற்றல் மட்டும் இயல்பாகவே உங்கள்கிட்ட இருக்குது. அதனால உட்கார்ந்த இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தீங்க. ஏனுங்கன்னா உங்கள் கையில் பேனா இருக்குது, உட்கார்ந்த இடத்துல செல்போன் அடிப்பீங்க, அதில் உள்ள கோட்பாடை ஆராய்ச்சி பண்ணுவீங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு இன்டர்வியூ வரும். அழகாக உட்கார்ந்த இடத்துலயே உங்களுடைய லேப்டாப்லேயே உட்காந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. ரொம்ப ஈஸியாக வேலை கொடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. அதனால ரொம்ப அழகாக அந்த மூளையை யூஸ் பண்ணி உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து செல்வங்களையும் அனைத்து புகழ்களையும் ஒரே ஒரு பேனாவை எடுத்து உங்களுடைய கம்ப்யூட்டரில் எடுத்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கான யோக நிலையில் கிடைக்கும். அதே நேரத்தில் அலட்சியமாக இருக்காதீங்க, அதுவே உங்களுக்கு தோல்விக்கும் அதுவே காரணம். அதுக்கு அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு ஒன்று நாளுக்குரியவன் பத்தாம் இடத்தில் இருக்கிறான். அடுத்தது ரெண்டாம் அதிபதி சந்திரன் பத்தில் இருக்கிறான். அதுக்கு ரெண்டு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் பத்தில் இருக்கிறான். மூன்றில் சூரியன் அவன் பத்தில் இருக்கிறான். எட்டு ஏழாம் அதிபதி சொல்லக்கூடிய எட்டு ஒன்பது கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா அவனும் பத்தாம் இடத்தில் இருக்கிறான். இதுல ஆறு கூடியவன் தான் நம்ம ரோகாதிபதி. அதற்கு பிறகு ஏழாம் இடம் தான் நம்மளுடைய பாதகாதிபதி. அதற்கு பிறகு நம்மளுடைய ஆஹ் ஏழாம் அதிபதி பாதகாதிபதி, அதுக்கடுத்து பதினொன்றாவது இடம் பாதகாதிபதி. ஒரு ஒரு மனிதனுக்கு பாதகத்தை கொடுக்கறதும் மரணத்தை கொடுக்கக்கூடியவன் பார்த்தீங்கன்னா ஏழு பதினொன்று கூடியவன் தான் எல்லா ராசி கட்டத்திலும். அதாவது உபய ராசி, ஸ்திர ராசி, சரராசிகள் இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமாக வரும். நம்ம இயல்பாகவே எடுத்துக்கலாம். ஏழாம் இடம் வந்து ஒரு உபய ராசி உபய லக்கணத்திற்கு பார்த்தீங்கன்னா பாதகத்தை கொடுக்கக்கூடியது ஏழாம் இடம் பதினொன்று கூடியவன் தான் கண்டிப்பாக பாதகத்தை கொடுப்பான். சில டைம் ரெண்டாம் இடம் பாதகத்தை கொடுக்கும். ஆனால் ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் க நிர்மாணம் பண்ணுறது எதுன்னு கேட்டீங்கன்னா திரைக்காணமும் தான் இந்த ஆயில்களை நிர்மாணம் பண்ணுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திரைக்காணம் வந்து இந்த ஆயில்களை நிர்ணயம் பண்ணுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆறு ஆண் ராசிகள் இருக்கு, ஆறு பெண் ராசிகள் இருக்கு. அதில் ஆறு பெண் ராசிகள் வரும்போது டிகிரி வைஸ் கொஞ்சம் மாறுது. ஆறு ஆண் ராசிகள் வரும்போது சுத்துக்கள் கொஞ்சம் மாறும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா ஜாதகத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு ஜாதக பிரிவுகள் இருக்கு, மூணு ஜாதகங்கள் இருக்குங்க. பெண் லக்கணம் எல்லாத்துக்கும் விழுந்துருச்சிங்கன்னா சபியம், அபசபியம், சபியாசபியம் சொல்லிட்டு ஜாதகங்கள் இருக்கிறது. ரிவேஸ்லையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும், ரைட்லையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். இப்படி மாற்றி மாற்றி வரக்கூடிய சூழல்கள் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. அதனால போட்டு எல்லாம் குழப்பிக்க வேணாம். அதற்கு பிறகு இந்த பூமியில ஒவ்வொரு மனிதன் எப்படி இறக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமியில ஆறு திரைக்காணங்கள் இருக்கிறது. ஆறு திரைக்காணம் பார்த்தீங்கன்னா அதாவது சர்ப்ப திரைகாணம், மண்டக திரைகாணம், பச்சை திரைகாணம், பாசை திரைகாணம், நகுலு திரைகாணம், ஆயுத திரைகாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு திரைகாணங்கள் இருக்கிறதுங்க. இந்த பூமியில பிறந்த ஆயிரம் கோடி மக்களும் இந்த ஆறு திரைக்காணங்கள் தான் இருப்பாங்க. அது என்னங்க சர்ப்ப திரைகாணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பு கடிச்சு இறக்குறது, விஷம் குடிச்சு இறக்குறது, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிகிரியில அந்த ராகுவுடைய சாரத்துல இருந்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி தான் இறக்கக்கூடிய சூழ்நிலைகளை அந்த திரைக்காணம் கொடுக்கும். அதுக்கு பிறகு மண்டக திரைகாணம் அப்படின்னா அது என்னங்க செய்யும்? ஒரு மனிதன் பார்த்தா நல்லா சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருப்பான். இப்ப பார்க்கறேன் நான் செத்து போறேன் அப்படிமா, பலாரும் பார்த்தா வெஸ்தா குடிப்பான், இல்லை எதுக்கு ட்ரெயின்ல விழுவான். அப்படி கிறுக்குத்தனமா சாகக்கூடியதுதான் மண்டக திரைகாணம். இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் அப்படிதான் இறப்பாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா பச்சை திரைகாணம். பச்சை திரைகாணம்னா மாடு முட்டி இறக்குறது, சிங்கம் கடிச்சு இறக்குறது, உம் நாய் கடிச்சு இறக்குறது, இப்படி பச்சைகள்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்தி சில மனிதர்களை கொல்லும். அதுக்கு பேர் தான் பச்சை திரைகாணம்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாசை திரைகாணம். அதாவது குடும்ப பற்றுல வந்து பாசமா இருந்து கடைசி காலத்துல காலத்தை முடிச்சு இறக்கக்கூடிய காலம். அது பிறகு பார்த்தீங்கன்னா பாசை திரைகாணம்னு சொல்லிட்டு ஒரு திரைகாணத்துல வருது. பயந்து பயந்தே இறக்குறது. கடைசி காலத்துல பார்த்தீங்கன்னா அது செத்துருவானா செத்துருவானா செத்துருவான்னு சொல்லிட்டு நினைச்சு நினைச்சு இறக்கக்கூடிய காலம் தான் பாசை திரைகாணம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நகல திரைகாணம். புதன் கொடுப்பான், சிரிச்சு காமெடி பண்ணிக்கிட்டு சும்மா ஜாலியா இருக்கும்போது இறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அது வந்து பார்த்தீங்கன்னா நகுல திரைகாணத்துல வரும். ஆயுத திரைகாணம், அதாவது ஒருத்தங்க ஒருத்தங்க வெட்டிக்கிட்டு இறக்குறது, ஒருத்தங்க ஒருத்தங்க கட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டு இறக்குறது. அது பார்த்தீங்கன்னா யாரு கொடுப்பாங்கன்னா செவ்வாய் கொடுக்கக்கூடியது வரும்.
அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஆக்சிடென்ட்ல இறக்கிறது, பிளட்டோடைய இது வந்து நிறைய உடம்புலேருந்து லாஸ் ஆகி இறக்கக்கூடிய சூழ்நிலை, அறுவாள் எடுத்து ஒருத்தங்க ஒருத்தன் தாக்குதல் தாக்குதல் பண்ணி இறக்கக்கூடிய அந்த திரைகாணத்துக்கு பேர் ஆயுத திரைகாணம். இந்த ஆறு திரைகாணங்கள் தான் இந்த பூமியில எல்லாருமே இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா திரைகாணத்துல பார்க்கலாம். இந்த டிகிரியில இது இருந்துச்சுன்னா இந்த திரைகாணத்துல அவங்க இறக்க போறாங்க அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லலாம். அதுல வந்து பர்டிகுலர் டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கணும், டைம் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கணும், துல்லியமான டைங்கள் கரெக்டாக இருந்து இந்த ஆயில்களை ஓரளவுக்கு எல்லாம் நிர்ணயம் பண்ணிடலாம். இந்த ஆறு திரைகாணத்தை இறக்குறாங்க. இந்த திரைகாணத்துல உங்களுக்கு சொல் சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதை நான் உங்களுக்கு சொல்றேன். இதை வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எடுத்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு நம்ம எப்படி இறக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே ஆராய்ச்சி பண்ண வேணாம். உங்களுடைய காலகட்டத்தில் வரும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதை தாண்டி நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் இருக்கும் அந்த கட்டத்தில் அதை பாருங்க. உங்களோட ஜாதகத்தை ஒரு முறை பாருங்க. அதுக்கு பிறகு எழுதி வாங்கிங்க. எழுதி வாங்கிட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய வேலைகளை பார்த்துட்டு கொண்டு இருங்க. எப்போதுமே இந்த ஜாதகத்தை கையில பிடிச்சிட்டு எப்பவுமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் வேஸ்டேஜ், உங்களுடைய பலம் வேஸ்டேஜ். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து பரிகாரம் இருந்தால் பரிகாரம் செஞ்சுட்டு அன்றாடம் கோவிலுக்கு போங்க. எப்போதும் இறைவனை நம்ம மனதுக்குள்ள நினைங்க. உங்களுக்கு எல்லா வகையான நல்ல விஷயங்களும் எப்போதுமே கிடைக்கும். ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு வீட்டில் இருந்தீங்கன்னா அதுவே உங்களை நடக்க முடியாமல் பண்ணிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா இறைவன் நம்முடைய மனதுக்குள் இருக்கிறான். அங்கே மனதில் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா அங்கே வந்து கர்மாக்களும் அந்த மனதில் இருக்கு, இறைவனும் அந்த மனதில் இருக்கிறான். கற்பனைகள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா பல விஷயத்தை கொண்டுடும். அதே கற்பனைக்கு உள்ளே போய் எதையும் செய்யாமல் சைலண்டாக இருந்தீங்கன்னா இறைவன் நம்மளை பார்த்து கொண்டு இருப்பான். அதனால எல்லா வகையான விஷயங்களும் இந்த மிதுனராசி கிடைக்கட்டு என்று சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் அழுத்தம் பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா வகையான யோகங்கள் கிடைக்கும். இதுக்கு அடுத்தபடி வீடியோ இந்த மிதுன ராசிக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு வரக்கூடிய தாராபலன், அதாவது ஜென்மத்தாரை, சம்பத்தாரை, விபத்தாரை, சேமதாரை, பிரத்திகதாரை, சாதகதாரை, வததாரை, மைத்திரதாரை, பரம மைத்திரதாரைன்னு சொல்லிட்டு ஒன்பது தாரைகள் இருக்கு. உங்களோட நட்சத்திரத்திற்கு யோக நட்சத்திரம் அதுக்குள்ளதான் இருக்கு, பகை நட்சத்திரமும் அதுக்குள்ளதான் இருக்கு, உங்களுடைய அன்பு நட்சத்திரமும் அதில் தான் இருக்கு. உங்களுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர்களும் நெருங்கிய லவ்வர்களும் அந்த நட்சத்திரத்தில் தான் இருக்காங்க. அந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலத்தில் எப்படி எப்படி நடக்கணுங்கிறது நீங்கள் ஏழரை நாடு சனிலாம் எதுவும் இல்லைங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்திங்கன்னா இன்னும் கூடுதல் பலன் ஐம்பது சதவீதம் அதிகப்படுத்தும் உங்களுக்கு என்று சொல்லி இந்த நிறைவு இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.